ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து ஐந்தாம் திருமொழி மூன்றாவது பாசுரம், திருநறையூர் பாசுரம். ஆனை புரவி தேரொடு காலாள் அணிகொண்ட சேனைத் தொகையைச் சாடி இலங்கை செற்றானூர் மீனைத் தழுவி வீழ்ந்து எழும் மள்ளர்க்கு அலமந்து நாணப் புதலில் ஆமை ஒளிக்கும் நறையூரே. ஆனை புரவி தேரொடு காலாள் அணிகொண்ட சேனைத் தொகையைச் சாடி இலங்கை செற்றானூர் மீனைத் தழுவி வீழ்ந்தெழும் மள்ளர்க்கு அலமந்து நாணப் புதலில் ஆமை உழைக்கும் நறையூரே. ஆனை புரவி தேர் காலாள் ஆனைப்படை, புரவிப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, காலாட்படை அப்படின்னு ஒரு அணி கொண்ட இந்த மாதிரி ஒரு அணிவகுத்து சென்ற சேனை தொகையை பூரா சேனையும் சாடி அழித்து இலங்கை செற்றானூர், இலங்கையை வென்ற அந்த ராமன். இதான் அர்த்தம் சேனை தொகை. எல்லா சேனை எல்லா வகையான சேனைகளையும் அழித்தான். ஆனைப்படை, புரவிப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, காலாட்படை என்று அணிவகுத்து வந்த ராவணனுடைய எல்லா சேனைகளையும் அழித்து இலங்கையை வென்றான். அதைத்தான் அப்படி சொல்லியிருக்கார். ஆனை புரவி தேரொடும் காலாள் அணிகொண்ட சேனை தொகையை சாடி இலங்கை செற்றானூர் மீனை தழுவி வீழ்ந்தெழும் மல்லர்க்கு. மல்லர்கள் அப்படின்னா உழவர்கள். அவன் ஏன் மீனை தழுவுறான் அப்படின்னா வயத்தில் ந வயலில் நிறைய நீர் இருக்குது, நீர்வளம் ஜாஸ்தி. நீர்வளம் ஜாஸ்தின்னா அதில் நிறைய மீன்லாம் இருக்குது. அந்த மீன்கள்லாம் சாதாரணப்பட்ட மீன்கள் இல்லை, நல்ல ஆரோக்கியமான வலுவான மீன்கள், ரொம்ப பெரிய மீன்கள். அது மண் வளத்தினாலன்னு அர்த்தம் பண்ணியிருக்கான். நீர்வளம் இருக்குது, மண் வளத்தினாலேயும் அங்கே வளர்கிற மீன்கள்லாம் ரொம்ப பெருசாக ரொம்ப ஆரோக்கியமாக வலுவாக இருக்குது. இந்த உழவர்கள் அந்த மீனை பிடிக்கிறார்கள். எப்படி பிடிக்கிறார்? கையாலே பிடிக்கிறான், கையாலே கட்டி தழுவுகிறார்கள். ஆனால் அந்த மீன்கள் தங்களுடைய வலிமையின் காரணமாக இந்த உழவர்களை கீழே தள்ளி விடுறது. அதனால தான் வீழ்ந்து எழும். அப்படி கீழே விழுந்த உழவர்கள் எழுகிறார்கள். இதை பார்த்து அலமந்து, இதை பார்த்து பயந்து போய் அப்படின்னு அர்த்தம். உங்களால் கற்பனை பண்ணிக்க முடியுது. மீனை தழுவி வீழ்ந்தெழும் மல்லர்க்கு அலமந்து, அந்த மல்லர்கள் அந்த உழவர்களை பார்த்து பயந்து ஆமை பக்கத்தில் ஆமை இருக்குது, அது நாணப்புதலில் ஒளிக்கும். நாணப்புதல்னா மஞ்சள் புதரில் ஒளிந்து கொள்ளும் திருநறையூரே. நாணப்புதலில் ஒளிக்கும் திருநறையூரே ஆமை. அதான் அர்த்தம். பாசுரம் அர்த்தமாயிட்டுன்னு நினைக்கிறேன். சேர்ந்து படிக்கலாம். ஆனை புரவி தேருடு காலாள் அணிகொண்ட சேனைத் தொகையைச் சாடி இலங்கை செற்றானு, மீனை தழுவி வீழ்ந்து எங்கும் மள்ளர்க்கு அலமந்து, நாணம் புதலில் ஆமை பொழிக்கும் நறையூரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.